இரண்டாவது அமர்வாக தமிழ் தேசியத்திற்கு தன்னுரிமையும் தன்னுரிமை மாநிலங்களின் கூட்டாட்சி மாநாட்டிற்கு வரவேற்புரை நல்க திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தோழர் நா. மதனகவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த தோழர்களே, மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று பொங்கல் சிந்தனையாளர் பொங்கல் மலர் வெளியீடு, அதை ஒட்டி ஒரு மாநாடும் நடத்துவது 26 ஆண்டுகளாக பொங்கல் மலரை வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு 27வது ஆண்டாக பொங்கல் சிறப்பு மலராக வெளியிட்டு அதை ஒட்டி ஒரு மாநாடாக தமிழ் தேசத்திற்கு தன்னுரிமை, தன்னுரிமை மாநிலங்களின் கூட்டாட்சி இந்தியா என்கின்ற ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசத்திற்கு தன்னுரிமை வேண்டும். அந்த தன்னுரிமை பெற்ற ஒவ்வொரு தேசிய இனங்களின் ஒரு கூட்டு அரசாக இந்திய ஒன்றிய அரசு இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த அரசு முழுமையான ஒரு பொதுவுடைமை அரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய அரசியல் இலக்கு. பெரியார் தன் வாழ்நாள் முழுவதும் கடைசி இறக்கும் வரையில் கூட தமிழ்நாடு தமிழருக்கே என்றுதான் முழங்கி இறந்தார். ஏன் தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்னார்? அதன் வழி வந்த பெரியாரை தத்துவமாக கொண்ட மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி ஒரு கூட்டாட்சியை கேட்க வேண்டிய தேவை ஏன் இருக்கிறது? பெரியார் கேட்ட தனித்தமிழ் நாட்டிற்கான அந்த புரிதல் இன்றும் தேவை இருக்கிறது, என்றைக்கும் தேவை இருக்கிறது. எந்தெந்த ஒரு தேசத்தை ஒரு வல்லரசு அடக்கி ஆளுகிறதோ அந்த தேசம் முழுமையாக விடுதலை பெற வேண்டும் என்கிறது தான் உலகத்தில் இருக்கின்ற பொது உடைமைவாதிகளுடைய பொது உடைமை தத்துவம் கூட. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளுக்கா இன்று 30 ஆண்டுகளாக இருக்கின்ற உலக அரசியல் சூழல் என்பது அப்படி ஒரு தனி தேசத்துக்கான ஒரு விடுதலை அரசு, ஒரு தனி விடுதலை பெற்ற ஒரு நாட்டுக்கான ஒரு சூழல் இல்லை என்கின்ற ஒரு நிலையில்தான் இது சட்டப்படியான ஒவ்வொரு மாநிலங்களுக்கான ஒரு தன்னுரிமையை பெற்ற ஒரு முழு அரசாக இருக்க வேண்டும். எப்படி ஜம்மு காஷ்மீரில் முதலில் அவர்கள் ஜம்மு காஷ்மீர் மக்களின் ஜம்மு காஷ்மீரிகளாக ஒரு குடிமக்களாக இருக்கிறார்களோ இருந்தார்களோ, இப்பொழுது அதையும் கலைத்து விட்டார் பாசிச அரசு மோடி. ஆனால் இன்று நாம் மலர் வெளியீடு நிகழ்ச்சியில கூட தமிழ் தேசம்னு போட்டிருக்கிறீங்களே, தமிழ்நாடுன்னு தானே போட்டிருக்கணும். இது ஒரு தேசம். கன்னடம் ஒரு தேசம், மலையாளம் ஒரு தேசம், ஆந்திரம் ஒரு தேசம், மராட்டியம் ஒரு தேசம். மாநிலம் என்பது ஒரு குறைந்தபட்ச ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு தற்பொழுது இருக்கின்ற ஒரு குறைந்தபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அரசு, ஒரு அரசினுடைய அங்கம். இது முழுமை பெற்ற ஒரு அரசு அல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை நிறைவேற்றுகிறார். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது நியமிக்கப்பட்ட ஆளுநர் ஒப்புதல் அளித்தால் ஒழிய அது சட்டமாகாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. இந்த நாட்டில் உச்சபட்ச ஜனநாயகம், அதாவது இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே உச்சபட்ச ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஜனநாயக முறை இந்தியாவில் இருக்கிறது என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? முதலமைச்சரை நாம் தானே வாக்களித்து தேர்ந்தெடுத்தோம், சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் தானே வாக்களித்து தேர்ந்தெடுத்தோம். ஆனால் இவர்கள் கூடி முடிவெடுக்கிற ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசால் நியமிக்கப்படுகிற ஒருவர் தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றால் இது எப்படி முழுமையான ஒரு ஜனநாயகம் கொண்ட ஒரு நாடாக இருக்க முடியும்? இது எப்படி ஒரு முழு அரசாக இருக்க முடியும்? தமிழ்நாடு அரசு இது ஒரு அரசு அல்ல. இந்திய அரசு தான் முழுமையான அனைத்து அதிகாரம் கொண்ட ஒரு அரசு. அப்ப குறைந்தபட்ச அதிகாரம், அந்த அதிகாரத்தில் கூட ஒரு ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் தான் ஒப்புதல் அளிக்கணும். அதுவும் அவர்கள் சார்ந்த கட்சியா இல்லாமல் இருந்தால் அதையும் ஒப்புதல் அளிக்கிறது இல்லை. பல மசோதாக்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆளுநருக்கும் முதல்வருக்குமான அந்த சண்டை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது. இது அப்பட்டமான ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 8 கோடி மக்கள் இருக்கின்ற தமிழ்நாடு மக்களை அவர் அவமதிக்கிற ஒரு செயல். இப்படிதான் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும், அதுவும் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் முழு அதிகாரத்தையும் ஒன்றிய அரசின் கீழ் இருக்கின்ற அந்த அரசின் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மாநிலம் என்பதே ஒன்று இருக்கக்கூடாது, ஒரு முழு அதிகாரமே இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு தன்மையில் தற்பொழுது இருக்கின்ற இந்த அரசு வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிறார். கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கள் மாநிலத்துக்கு புலம்பெயர்ந்தார்கள் என்கின்ற ஒரு தரவே இந்த அரசு கிட்ட இல்லை. நேரடியாக ஒரு ஒன்றிய அரசு வந்து மாநில அரசின் திட்டங்களிலோ மக்களுக்கோ உதவ முடியாது. ஒரு மாநிலங்கள் சேர்ந்தது, இந்த மாநில மக்கள் கொடுக்கின்ற வரி, இந்த மாநில மக்களுக்கான நலன் அனைத்துமே அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அரசுதான் முடிவெடுக்க முடியும். அதுதான் ஒரு சரியான ஜனநாயக முறையாக இருக்க முடியும் என்கின்ற தன்மையில் தான் நாம் இந்த தலைப்பை வைத்து இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப நாம் கோருவது என்பது வெளியுறவு கொள்கை, பணம் அச்சடிக்கக்கூடிய உரிமை, பாதுகாப்பு, இவை மூன்றை தவிர மற்ற அனைத்து அதிகாரமும் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் வழங்கணும். தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு சட்டம் வேண்டும், கர்நாடகாவுக்கு என்று ஒரு சட்டம் வேண்டும். நம் தேவையை, நம் உரிமையை பெறுவதற்கு நாமே ஒரு முடிவு எடுத்துக்கணும். கல்விக் கொள்கைனா நாம் எடுக்கிற முடிவு தான் கல்விக் கொள்கையா இருக்கணும். IAS தேர்வு கலெக்டரை நாம தான் தேர்ந்தெடுத்துக்கணும், IPS நாம தேர்ந்தெடுத்துக்கணும். அப்ப இந்த அதிகாரம் கொண்ட ஒவ்வொரு மாநிலங்களின் ஒரு கூட்டு அரசாக இந்தியாவை அமைப்பது ஒன்றுதான் இங்கே இருக்கின்ற முழுமையான குறைந்தபட்ச ஒரு முற்று அதிகாரம் கொண்ட ஒரு தேசிய இனத்திற்கான ஒரு விடுதலையாக இருக்க முடியும் என்று மார்க்சிய பெரியாரிய பொதுக் கட்சி முழுமையாக நம்புகிறது. ஆனைமுத்துவின் தொடங்கி இன்று வரை நாங்கள் இதையே தான் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். இதை நாம் வென்றெடுப்பதற்கு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல தரப்பட்ட முறையில் நாங்கள் போராட்டங்களும் மாநாடுகளும் வழியாக மக்களுக்கு எடுத்து சொல்கிறோம். அதன் வழியாக மார்க்சிய பெரியாரிய பொது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஏடான சிந்தனையாளர் வழியாக மக்களுக்கு பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு நீங்கள் துணை செய்ய வேண்டும். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் வாருங்கள், கூடி பேசுவோம். அதன் வழி நாம் இந்த அரசை உண்மையான ஒரு பொது உடைமை கொண்ட அரசாக, அனைத்து நிலைகளையும் விடுதலை பெற்ற ஒரு தன்னுரிமை கொண்ட ஒரு மாநில அரசாக நாம் வென்றெடுப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் உட்பட தோழர் பேராசிரியர் தா. ஜெயராமன் அவர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட தோழர்கள் அனைவரையும் இங்கே 3:30 மணியிலிருந்து கூடிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி.